அதே மாதிரி இன்னொரு வசனத்துல அல்லாஹ் குறிப்பிடுகிறான், "வ ஃபரிஹூ பில் ஹயாத்தி துன்யா", இந்த உலக வாழ்க்கையை கொண்டு இவர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள். உலகத்துல வந்து மனுஷன் எல்லா தவறுகளும் செய்யறதுக்கு உலகத்தினுடைய இந்த இன்பங்கள் அடையணுங்கிறது காரணமா இருக்கு. லஞ்சம் வாங்குறது காரணம் என்ன? சொகுசா வாழணும். சோத்துக்கு வழி இல்லைன்னு லஞ்சம் வாங்கல. வட்டிக்கு வாங்குறான்னா சோத்துக்கு வழி இல்லாம வாங்குறானா? சொகுசு வாழ்க்கைக்காகத்தான் அந்த வட்டி வாங்குறான். அப்ப திருடுவதற்கு, கொள்ளையடிப்பதற்கு, எல்லாத்துக்கும் காரணம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இன்பங்களை மனுஷன் பார்க்கிறான். இதை எப்படியாவது அடையணும். இப்ப இதை கொண்டு இவர்கள் சந்தோஷம் அடைகிறார்கள். வமல் ஹயாத்து துன்யா ஃபில் ஆகிரத்து இல்லா மத்தாவும். மறுமையோடு ஒப்பிடும் பொழுது இந்த உலக வாழ்க்கை இருக்குதுல்ல, இது வெறும் அற்ப சுகம். இதெல்லாம் நிரந்தரம் இல்லாதது, இதெல்லாம் கொஞ்ச நாள்ல முடிவடையக்கூடியது என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சுருக்கத்தை பற்றி பல இடங்கள்ல நமக்கு சொல்றான். இந்த உலகத்தோட நீங்க அதை கம்பேர் பண்ணவே கூடாது.